உலக அரங்கில் மீண்டும் ஒரு வீரத்தமிழனின் கலை. கலைகளின் பிரபஞ்சம் Silambam. வீரத்தமிழனின் மரபு, கலாச்சாரம், வீரம், ஒழுக்கத்தையும் பறைசாற்றும் உலக வீரக்கலைகளுக்கெல்லாம் தாய்மை கலையாம் நமது சிலம்பக்கலை. நமது குழந்தைகளுக்கு வெற்றி தோல்விகளை சமமாக பாவிக்க கற்றுக் கொடுக்கும் நமது உயிர்கலையான சிலம்பக்கலை. தற்காப்பு, தன்னம்பிக்கை, உடல் ஆரோக்கியம், நினைவாற்றல், அறிவுத்திறன், ஆற்றலை ஒருநிலைப்படுத்துதல், உடல் தகுதி பயிற்சி, எதிர்பாராத ஆபத்துகளை சமாளிக்கும் தன்மை, எந்த சவால்களையும் தானே எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு மனதில் ஆற்றலை வளர்த்து கொண்டு நாம் மட்டுமல்லாது நமது பாரம்பரிய கலையை அடுத்த தலைமுறையினருக்கும் கொண்டு செல்வது நமது கடமையாகும். மறந்து விடாதே தமிழா, மறைந்து விடுவாய்.